என்ன பார்த்து மோதணும்னா நான் டிரைவர், மோதனா எகிரி விடுவீர்கள். அப்பா ஊர் மேலே போயிருக்கார், சீக்கிரம் லைவ் மேலே வருவா. ஆமாம் சங்கரன் ப்ரோ, ஆமாம் ஆமாம். அரூர் மேலே, அரூர் இப்போ அரைநாரை மேலே ஏறி வருவாரா? அரைநாரையா? என்ன ப்ரோ எங்கள் ஊரை கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலும்? சங்கரன் ப்ரோ, அது வந்து ஒரு ஊர். இப்போ சென்னையில் வந்து உங்கள் உங்கள் இதில் வந்து ஒரு ஒரு ஊராக இருக்குல்ல, அதேமாரி எங்கள் மாவட்டத்தில் அது ஒரு ஊர், புரியுதுங்களா? சரிங்களா? அதேமாரி அது உங்கள் ஊர் ஒன்று. உங்கள் ஊர் மாதிரி எங்கள் ஊர். உங்கள் ஊரை சொல்லுங்கள், நான் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. உங்கள் ஊரை சொல்லுங்கள், உங்கள் ஊரை சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நான் ப இது பண்ணிடுறேன். அரை நாரையா? அரை நாரை, அரை நாரை, அரைநாரை, அரைநாரை, கீழப்புலியூர், மேலப்புலியூர், செங்கனம், செருகுடல், அப்புறம் என்னடா ஊர் இருக்கு? ஆஃப் நாரை. அப்புறம் என்ன ஊர் இருக்கு?
அன்னமங்கலம், அன்னமங்கலம்,
ஆ, அன்னமங்கலம். நாங்கள் அன்னைக்கு டெத்து போனோன்னு சொன்ன பாருங்க, அது விசுவக்குடி. விசுவக்குடியில் டேம் இருக்குது தெரியுங்களா? விசுவக்குடியில் வந்து டேம் இருக்குது.
நாட்டர்மங்கலம், ஆலத்தூர்,
ஆமாம், நாட்டார்மங்கலம்,
பாடாலூர்,
பாடாலூர், ஆலத்தூர், இதெல்லாம் வந்து பெரம்பலூர், ராயபுரமா, இதெல்லாம் எங்கள் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்கு.
அயிலூர், சிறுவாச்சூர்.
சிறுவாச்சூர், வரகுப்பாடி, குரோம்பேட்டையா? ரா நீங்கள் சும்மா நல்லா இருக்கிற ஊராக சொல்லக்கூடாது. எங்கள் ஊர் சைடு வந்து கிராமம், நீங்கள் இருக்கிறது சிட்டி சைடு, அதனால் அப்படி தான் இருக்கும். என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க? ஊருக்கு தகுந்த மாரி தான் இருக்கும், சரிங்களா?
எங்க ஊர் சைடு கிராமம். என்ன ஊர் போடுங்க, நான் அதுக்கு சொல்றேன், நான் அதுக்கு ரீசன் சொல்றேன். ராயபுரம், ராயபுரம் அது எது சொல்ல முடியல. குரோம்பேட்டை, பேட்டை அதுவும் சொல்ல முடியல. வேற ஊர் ஏதாவது சொல்லுங்க, நான் சொல்லுறேன் அதுக்கு. ஏங்க நான் இருக்க ஊர் சொல்றேன், அழகான பேர், தேடி சொல்லலை. அப்படியா? அப்புறம் எங்கள் ஊரே வேற, நீங்கள் எப்படி அப்புறம் அந்த ஊரெல்லாம் சொல்லி என்னை கிண்டல் பண்ணலாம்? நான் இருக்கிற ஊர் வேற, நீங்கள் வேற ஊரை சொல்கிறீங்க. தாம்பரம், தாம்பரம், தாம்பரமா தாம்பாளமா? தாம்பரமா தாம்பாளமா? பல்லாவரம். எப்பயும் வாயை பொழந்துக்கிட்டே இருக்குமா பல்லாவரம்? பல்ல காட்டிக்கிட்டே இருக்குமா பல்லாவரம்? எங்களையவா கலாய்க்கிறீங்க? தாம்பரம்னா தாம்பாளம் தான் சொல்லுவாங்க. பல்லாவரம்னா எப்போ பார்த்தாலும் பல்ல காட்டிக்கிட்டே இருக்குமா? திரிசூலம், திரிசூலம் வந்து சாமி இதில் வர திரிசூலம். வாங்க பிரின்சஸ் அண்ணா வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம். Like done. Mayavaram, Mayavaram சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா வந்தோடனே. சாப்பிட்டீங்களா பிரின்சஸ் அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க பிரின்சஸ் அண்ணா? நக்கு நக்கு நகப்பட்டினம். தாம்பரம், பல்லவபுரமா? பல்லவபுரமா? பல்லா பல் பல்லவபுரம்.